இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி என்பவர்களுக்கு குரு பார்வை, குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் எவ்வாறாக இருப்பார்? பொதுவாக சிம்மராசி என்பவர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதி, பாக்கியாதிபதி. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், 10ஆம் இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது நாம் பயப்பட வேண்டியதே இல்லை. நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு பகவான் 10ஆம் இடத்தில் வரும்பொழுது நமக்கு ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தர ஆயத்தமாக இருக்கிறார், நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார். 10ஆம் இடத்துல வரும்போது பதவி அழுத்துறோம், அதாவது மனசு மாறிடும், நம்ம மனசில் கலக்கங்கள், ஒரு விதமான பயம், போராட்டம் இருக்கும். அப்படி என்பதெல்லாம் நமக்கு ஒரு விதமான ஒரு சூழல் இருக்கும், இடப்பெயர்ச்சி நடக்கும், இதெல்லாம் நமக்கு ஒரு அமைப்பு. ஆனால் 10ஆம் இடம் என்பது அற்புதமான உச்சி சிந்தனை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம். அப்போது நமக்கு என்னென்னா, அந்த கர்மஸ்தானம், தொழிற்ஸ்தானம், அந்த தொழிற்ஸ்தானத்தில் குரு பகவான் வர்றார். குரு பகவான் இங்கே வந்து உட்காரும்போது நமக்கு ஒரு விதமான தொழில் சிந்தனைகளை மேம்படுத்தி கொடுப்பார். எப்படி கொடுப்பார் அப்படின்னா, இப்போ 10ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் வர்றார். பொதுவாக சிம்மராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் அந்த 10ஆம் அதிபதி எப்படி இருக்கலாம்? உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த டிவி, வீடியோ சேனல்ஸ், தொழில், அதாவது நிறைய தொழில் வளர்ச்சிக்கு உண்டான எண்ணங்களை மேம்படுத்தி தரக்கூடியவராக இருப்பார். கலைத்துறையில் சாதிக்கக்கூடியவர். இந்த பொதுவாக சிம்மராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை மேம்படுத்தக்கூடியவராக இருப்பார். நல்ல வளர்ச்சி, அதில் விடாமுயற்சி. இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, எதுக்காக நான் அந்த கலைத்துறையை நான் சொல்கிறேன்னா, அவங்களுக்கு மட்டும் அந்த விடாமுயற்சி எப்படி தான் வருதுன்னு தெரியாது, போராடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த போராடி போராடி வரக்கூடியவர்கள், எந்த ஒரு டைரக்டர் ஆகட்டும், எந்த ஒரு இசையமைப்பாளர் ஆகட்டும், அந்த இசையமைப்பாளர் இளையராஜாலாம் பார்த்தீங்கன்னா அவர்லாம் அவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் தன்னை வெளிப்படுத்திக்கு கொண்ட விதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாய்ப்புகள், அதாவது ஒரு அவருடைய சுயசரிதையை நான் படித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னும்போது, ஒரு ஒரு முறையும் அவர் ஹார்மோனிய பெட்டி கொண்டு போவார். ஆனால் அவருக்கு அப்போல்லாம் வாய்ப்பில்லை. ஹார்மோனிய பெட்டியை கொண்டு போகாத காலகட்டத்தில் அந்த நேரத்தில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க கூப்பிடுறார்.
அப்போது அந்த நேரத்தை இப்போ ஹார்மோனிய பெட்டியில் நான் வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இல்லாமல் கிடைத்த இடத்தில் தன்னை நிரூபித்தவர் இளையராஜா. இது நீங்கள் படிச்சிங்கன்னா, அதனுடைய கதையை படிச்சிங்கன்னா தான் தெரியும். இது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுதான் பத்தில் குரு பகவான் வரும்போது தன்னை வெளிப்படுத்திக்க கொண்ட விதத்தை, அவர் எதுவுமே இல்லைனாலும் தன்னை வெளிப்படுத்திக்கணும், அந்த மாதிரி ஒரு விடாமுயற்சியை தரக்கூடியவர். அந்த 10ஆம் இடம் என்றது விடாமுயற்சி, தொழிற்சானம். அந்த இடத்த எப்போ நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு அதற்கு பிறகு அமைப்பு எப்படி இருக்குன்னா யோகம், பாக்கியம், பலம், அந்த தொழிலில் ஒரு உச்ச நிலை அடையக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியவராக குரு பகவான் இருப்பார். ஏன்னா அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. அதை குரு பகவான் கொடுத்ததை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அவர் தான் முடிவு பண்ணுறாரு. அப்போது அவர் இது இன்னாருக்கு இதை தரணும் அப்படின்றத கொடுத்துட்டாருன்னா, ஒரு அற்புதத்தை செஞ்சிட்டாருன்னா அந்த தொழிலை வேறு யாராலையும் கெடுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா குரு பகவான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி இவருக்கு இதுதான் வரும் அப்படின்றத முடிவு பண்ணி நடத்துகிறோன்னா அந்த தொழில் சிறப்பானதாக தான் இருக்கும் என்பதில் அவர் எந்த ஒரு ஐயம் இல்லாமல் செஞ்சிடறாருன்னும் போது அப்போது அது எல்லாருக்கும் பிடித்ததாகவே அது இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த குரு, இப்போ நம்ம குரு 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது நாம் அதீத முயற்சியோடு, அதீத பாக்கியத்தோடு, விடாமுயற்சியோடு, அந்த தொழில் மேலே ஒரு பற்றுதலோடு யார் அந்த தொழிலை அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை நேசித்து செய்கிறார்களோ அவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராக குரு பகவான் இருப்பார். இதை வந்து ஒரு தீர்க்கமாக நம்ம செய்யணும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதை நம்ம காதலித்து செய்யணும், அது ரொம்ப நேசித்து செய்யணும். இந்த வேலை தான் நான் செய்ய போகிறேன், இந்த வேலை எனக்கு பாக்கியம் அப்படின்றத நேசித்து நம்ம செஞ்சோம்னா அந்த வேலையில் நாம் மிக அற்புத உச்ச பலனுக்கு சென்றடையக்கூடிய ஒரு தன்மை நமக்குள் கிடைக்கும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அதனால் சிம்மராசி என்பவர்களுக்கு இடப்பெயர்ச்சி நடக்க போகுது, இடமாற்றம் நடக்க போகுது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். அவர் எந்த இடத்த பார்க்குறார்? வருமான ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும், வருமானம் பலமாகக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும். அவர் சுகஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் வராரு, சுகஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுக்கு சுகம் வேணுமா தொழில் வேணுமா? ஒரு கேள்வி அவரே கேட்பார். எனக்கு சுகம் வேணும்னு சொன்னீங்கன்னா தொழில் கடுமையை கொடுக்கும். எனக்கு சுகம் வேண்டாம், நான் தொழில் தான் வேணும் அப்படின்னீங்கன்னா தொழில் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். இதில் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அவர் எந்த இடத்த பார்க்குறார்? உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது ருணரண சத்துருஸ்தானத்தை பார்ப்பார். அப்போது சிம்மராசிக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடியவரும் 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அப்போ இந்த அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படின்னா பாக்கியாதிபதியும் கூட, அஞ்சாம் அதிபதியும் கூட. அவர் எப்படி கஷ்டத்தை கொடுப்பார்? சிம்மராசிக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், யோக பலனை தரக்கூடியவராக இருப்பார். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகம், பாக்கியம், பலம் வரக்கூடிய. இப்போ திடீர் நம்ம நினச்சே பார்க்க மாட்டோம், நம்ம உழைப்பு மட்டுமே நம்பியிருப்போம், உழைச்சிருப்போம், கடுமையாக முயற்சிகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள் திடீர் எதிர்பாராத ஒரு வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு அதீத வேலை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்யக்கூடியவருக்கு அவர் எதிர்பார்க்கவே மாட்டார், ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும் ஒரு சிறப்பாக. இந்த காலகட்டத்தில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவருக்கு ரொம்ப அவர் எப்போ பாரு அந்த வேலையை திட்டிகிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அந்த வேலையிலேருந்து டீ ப்ரொமோஷன் வந்துடும். இதுதான் விஷயம். நீங்கள் நேசித்து செய்யணும். எந்த குரு எப்படி இருப்பார்னா எந்த வேலையை எப்படி செய்கிறேன்றதை முடிவு பண்ணி தான் அவர் முடிவு பண்ணுவார். நீங்கள் எந்த மாதிரி செய்கிறீங்க, சந்தோஷமாக செய்கிறீங்களா இல்லை கஷ்டத்தோடு செய்கிறீங்களா? நீங்கள் கஷ்டத்தோடு செய்கிறீங்கன்னா வேண்டாம், அந்த கஷ்டத்தோடு செய்கிறீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு வேண்டாம், அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கல, அப்போ நீங்கள் இதற்கு இந்த இடத்துக்கு வேண்டாம் அப்படின்றத வெளியே அனுப்பிச்சிடுவார். அதே நீங்கள் இஷ்டப்பட்டு சந்தோஷமாக இதுதானா எனக்கு தொழில் அப்படின்னு நீங்கள் நினச்சி செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மேலும் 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 உங்களுக்கு வளர்ச்சி பாதையை தருவார், யோகத்தை தருவார். திடீர் எட்டாம் அதிபதி, அதனால் எதிர்பார்க்காத ப்ரொமோஷனை தரக்கூடியவராக இருப்பார், பாக்கியத்தை தரக்கூடிய இருப்பார். இப்போ இந்த நேரத்தில் குரு பார்வை இருக்குதானா அரை குரு பார்வை உண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு திருமணம் பண்ணலாமான்னா கண்டிப்பாக திருமணம் பண்ணலாம். யோகத்தை பாக்கியத்தை தரக்கூடிய காலகட்டம்தான், ஒரு தவறும் இல்லை. பொதுவாக நமக்கு என்ன பண்ணுவாங்க, 11ல் குரு வந்தால் பார்வை, 2ஆம் இடத்துல குரு வந்தால் பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. 9ஆம் இடத்துல குரு வந்தால் பார்வை, 7ஆம் இடத்துல குரு வந்தால் பார்வை. இப்போது இந்த இடத்துல 10ஆம் இடத்தில் குரு பகவான் வரும்போது அரை பார்வையாக குரு பகவான் பார்ப்பார். அந்த அரை பார்வை என்பது என்ன, பண்ணலாம், எந்தவித தோஷமும் இல்லை, குரு பார்க்க கோடி நன்மை. அதனால் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் தாராளமாக செல்லலாம். யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய அற்புத காலகட்டமாக தான் இந்த சிம்மராசிக்கு குரு பகவான் வருகிறார். அதனால் குரு பகவான் எந்த கோவில் போனால் நல்லாயிருக்கும், இவர்கள் ஜீவசமாதி வழிபாடை எந்த இடத்தில் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த அதாவது சிம்மராசி என்பவர்களுக்கு எந்தெந்த கோயிலில் கருவூரா சித்தர் நம்ம போகலாம், பாம்பாட்டி சித்தர் போகலாம், இடைக்காடு சித்தர் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி அற்புதமான அதாவது சிவஸ்தலங்களில் கோரக்க சித்தர் அற்புதமான வழிபாட்டு முறை கோரக்க சித்தர்.
பதஞ்சலி யோக சித்தர், ராமநாத சுவாமி பதஞ்சலி யோக சித்தர். நீங்கள் இங்கெல்லாம் போயிட்டு சுவாமி வழிபாடு பண்ணும்போது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் நீங்கள் பாட பாட உங்களுக்கு இந்த வருஷத்தில் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். இதெல்லாம் நீங்கள் பாடணும், கேட்டால் போதும். அதாவது நான் இதெல்லாம் நான் படிக்கணுமா, எனக்கு இதெல்லாம் படிக்கிறது எப்படி, ஒரு இப்போ நிறைய வழிமுறைகள் இருக்குது, டிவிடி இருக்குது. அதாவது இந்த பென்ட்ரைவில் உங்கள் ஃபோனில் கேட்டுக்குங்க, ஃபோனில் வச்சுக்கோங்க. திருவாசகம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் நீங்கள் கேட்டுகிட்டே போகலாம். பஸ்ஸில் போகும்போதோ காரில் போகும்போதோ இதெல்லாம் கேட்டுகிட்டே போகலாம். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். நீங்கள் அதனால் இந்த வழிபாட்டு முறைகள் பின்பற்றுங்கள். யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும்.